வணக்கம் என் மக்களே. யாருக்கு தான் நம்ம இந்திய நாடு வல்லரசு நாடாக வேண்டும் என்ற ஆசை இருக்காது? இந்தியனாய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நம் நாடு வல்லரசு நாடாக வேண்டும் என்ற ஆசை அதிகமாகவே இருக்குது. ஏன் இன்னும் நம்ம நாடு வல்லரசு ஆகலை? நம்ம சரியான தலைமையை தேர்ந்தெடுக்கலை, அதனால் நம் நாடு வல்லரசு நாடாக மாறவில்லை. நம் நாட்டை வல்லரசு பாதையை நோக்கி வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமையை நாம் தேர்ந்தெடுத்திருந்தால் நிச்சயம் நம் நாடு இந்நேரம் வல்லரசாக மாறியிருக்கும். இன்னும் மாறாததற்கு ஒரே காரணம் நாம் சரியான தலைமையை தேர்ந்தெடுக்காததுதான். தப்பு மக்களிடம் உள்ளது, தப்பு நம்மிடம் இருக்கிறது. நீங்கள் தான் சிந்திக்கணும், மக்கள் தான் சிந்திக்கணும். இந்த தலைமை நம் நாட்டை முன்னோக்க முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லுமா அப்படின்னு நீங்கள் சிந்திக்கணும். நம்மிடம் இருக்கும் ஒரே ஒரு கருவி நமது வாக்கு. அந்த வாக்கை நம் இந்தியாவை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லக்கூடிய தலைமையை தேர்ந்தெடுப்பதற்காக நீங்கள் பயன்படுத்துங்கள். ஜாதியை கடந்து, மதத்தை கடந்து, மொழியை கடந்து இந்தியராக ஒன்றிணைய வேண்டும் நம் இந்திய நாட்டிற்காக. உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவிடலாம். நன்றி மக்களே.